ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே ஷாக்கிங்கான அப்டேட், பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஒரு HERO சீரியல்ல இருந்து விலகுறாரோ அப்படின்னு ஒரு குட்டி டவுட் வந்திருக்கு அவர் போட்ட ஸ்டோரி மூலமா. எந்த ஆக்டர் அண்ட் என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸாக ஜீ தமிழ்ல ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணி ராக் பண்ணிட்டு இருக்க சீரியல் தான் சந்தியா ராகம். 9:30 ஸ்லாட்ல அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணி டிஆர்பி வைஸ் நம்பர் 1 சீரியலாக இருக்காங்க ஜீ தமிழில், அர்பன்லேயும் சரி, அர்பன் அண்ட் ரூரல்லையும் சரி. பட் சடனாக இந்த சீரியலில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்க ஆக்டர் சுர்ஜித் ஸ்ரீனு அப்படின்ற கேரக்டர்ல செம்மையாக பண்றாங்க. ஈவன் ஸ்ரீனு மாயா பேருக்காக செப்பரேட் ஃபேன் பேஸே இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஈவன் ரீசெண்ட் டைம்ஸாக நானுமே ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஏர்லி மார்னிங் சடனாக வந்து அவங்க ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அது என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "It was a pleasure playing Srinu" அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ it was அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ரீனுவா ஒர்க் பண்ணதில் ரொம்ப ப்ளஷராக ஃபீல் பண்ணுறேன், ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்றத ஷேர் பண்ணாங்க. ஸோ சடனாக ஏன் அப்படி ஒரு ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு வேளை சீரியல்ல இருந்து விலகுறாங்களா, இல்லை அதுக்கான ஒரு கிராட்டிடியூட் மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு. ஸோ நானுமே கேட்டிருக்கேன், இன்னும் எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. சப்போஸ் அவங்க விலகிறதா இருந்தால் நிஜமாவே அது ஒரு பெரிய ஷாக்கிங்காக மட்டும் இல்லை, ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாகவும் இருக்கும் சந்தியா ராகம் ஃபேன்ஸ்க்கு. ஆல்ரெடி நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. பட் ஸ்ரீனு கேரக்டர் இவங்க பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். Because Srinu and மாயாவா சுர்ஜித் அண்ட் அந்தரா அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் சடனாக இவருடைய ஸ்டோரி வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. சீரியல்ல இருந்து விலகுறாங்களா சுர்ஜித் சொல்லிட்டு மார்னிங்ல இருந்து நிறைய மெசேஜஸும் இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டே இருக்கு. ஸோ பார்ப்போம், ஒரு நல்ல பாசிட்டிவான ரிப்ளை அவங்க கிட்ட இருந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்றேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அஃபிஷியல் அப்டேட் வர்றதுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.